சத்தியமூர்த்தி குரு கருவாச்சி சூப்பராக இருக்கேன். அப்படியாங்க, ஓகேங்க. என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். டீ காஃபி குடிச்சாச்சா? Evening time. Hi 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 hi, வாங்க.
கொஞ்சம் பார்த்தா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. குருவி அங்கே இப்போ கிளியராக ஆயிடுச்சு ஆகிடுச்சு. ஓகே ஓகே, அதுதான் லைவை கட் பண்ணி கூப்பிட்டாங்க. லைக் போட்டாச்சு சகோ, லைக் போட்டாச்சுன்னு சொல்றீங்க. ஆனால் எங்கள் லைவ் லைக்கே காமிக்கல. யார் பயங்கரமாக பொம்மை அமைச்சு விடுறது? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி லைவ் வீடியோ வரும்போது நெட்வொர்க் எல்லாம் செக் பண்ணுங்க. பேசினால் உங்கள் முகத்தில் அடிக்கிற மாதிரி இருக்க வேண்டும்.
இந்த பையன் எப்படிதான் இந்த க- கட்டையை தள்ளுமா?
ம், ஓகே ஓகேங்க. லைக் போட்டதற்கு நன்றி. சத்தியமூர்த்தி வாங்க, ஹாய். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. காரணம் நீங்க ரெண்டு வார்த்தையில எப்படி இருக்கீங்க, என்ன சமையல் என்று கேட்பீர்கள். நாங்கள் அதுக்கு இரநூறு லெட்டர் டைப் பண்ணி சொல்லுவோம். அது மிஸ் ஆகக்கூடாது. அப்படிங்களா? செமையா பேசுறீங்களே, வேற லெவல் நீங்க போங்க.
நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? என்ன பண்றீங்க? பாய் அப்படிங்களாங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம புதுசாக வந்தவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எதிரில் இருப்பவர் டாக்டர், டிரைவர், டீச்சர் என்று பல உருவத்தில் இருப்பாங்க. அவங்க டைம் வேஸ்ட் ஆக கூடாது. ம், ஓகே ஓகேங்க. அதுதான் லைவை கட் பண்ணிட்டு வரலாம். அது இங்கே டவர் கிடைக்க மாட்டேங்குது. கிராம சைடுங்களா, டவரே கிடைக்க மாட்டேங்குதுங்க இங்கே. ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இங்கே அரவணை அந்த லைட்டு போட்டுருக்காங்க. அப்பா வண்டியெல்லாம் பைக்கில்
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ நான் கார் ரிப்போர் ஆகிடுச்சு, கம்பெனி வண்டி வரும் என்று காத்திருக்கும் நேரத்தில் தான் உங்கள் கமெண்ட் பண்ணினேன். கமெண்ட் பண்ணேன், நீங்கள் படிக்கல, கார் வரவில்லை, கார் ரிப்பேர், இப்படி பல டென்ஷனில் எதிரே இருப்பவர். அப்படிங்களா? அதுக்கு நான் என்னங்க பண்றது? ஏன் என்னோட மொபைல் அது மாதிரி டவர் கிடைக்காம டவர் பிரச்சனை இருக்கு. இப்போ கரெக்டாக படிச்சு ஆன்சர் பண்ணாலும் இப்போ டவர் கரெக்டாக இருக்குல்ல. டென்ஷனில் இருப்பாங்க, அதை எல்லாம் தாண்டி தான் நாங்கள் உங்கள் லைவ் வருகிறோம். ஓகேங்க, தேங்க்ஸுங்க இதெல்லாம் புரிய வச்சதுக்கு. டவர் கிடைக்க மாட்டேங்குது குருவி, நான் என்ன பண்ணுறது? ரொம்ப பிரச்சனை, டவர் பிரச்சனை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சத்தியமூர்த்தி வாங்க, ஹாய்.
சத்தியமூர்த்தி, உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை இப்ப? சன் டிவி சரியா வரல, நீங்க என்ன செய்வீங்க? விஜய் டிவி போயிடுவீங்களா? அதே மனநிலையில்தான் உலக உலகில் இருப்பவர் எல்லாம். <laughs> உங்களுக்கு கருப்பா இருந்தாலும் கிடையாது. யாரு கருப்பு? நானாங்க? சரி ஓகேங்க. எனக்கு கருப்பா இருந்தாலும் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ? என்னடா? ஆ?
ஐயோ, இவரை டைம் அவுட் பண்ணிட்டு வந்துருங்க பாப்பா.
ஓ, இங்க என்ன பாக்குற? ஏயா ஏய்,
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டதற்கு நன்றி.
ம் எங்க ஏ கட்டி கொடுக்கணுமா? பாக்குறியா?